Hello all, welcome to S J voice over. இன்றைக்கி நம்ம யூத்ன்ற சைனீஸ் ட்ராமாவோட எபிசோட் எயிட் பார்க்கலாம். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். எடுத்ததும் நம்ம சீனியர் ஷெங் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு ஷாப்பிங் சென்டரில் போயிட்டு ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இருக்காங்க. மென் செக்ஷனில் தான் இருக்காங்க. பர்ஸ் பார்க்குறாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து ஜீன்ஸ் பார்க்குறாங்க. பட் எதுவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட் காட்டுறாங்க. ஷெங் ஒர்க் பண்ணுற ரெஸ்டாரண்ட் காட்டுறாங்க. அங்கே வந்து அந்த மேனேஜர் அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம செஃப் ஹெங்கோ இருப்பாங்க. அவர் பேர் வந்து ஹெங், ஓகேவா? நம்ம செஃப் ஹெங்குன்னு கூப்பிடலாம். அவரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சீனியர் ஷெங் வந்து உள்ளே வருவாங்க. வந்ததும் சரி வாங்க நீங்களும் சாப்பிடுங்க வந்து, இல்லை நான் வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஷெங் போயிடுவாங்க. இதை பார்த்துட்டு நம்ம செஃப் ஹெங் இருக்கார்ல, அவரும் ஆ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவரும் சீக்கிரம் போயிடுவார். போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கும்ல, அதான் அவங்கவுங்க பொருளெல்லாம் உள்ளே வைப்பாங்க. அந்த இடத்துல பார்க்குறப்போ ஷெங் வந்து வெளியே கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம செஃப் ஹெங்கும் வெளியே போவாரா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே அந்த கிஃப்ட் பண்ணுவாங்க. உடனே எதுக்கு அப்படின்னு, இல்லை நீ தான் அவார்ட் வின் பண்ணியிருக்கல. ஆக்சுவலி செஃப் ஹெங் வந்து ஏதோ அவார்ட் வின் பண்ணியிருக்காரு போல் அந்த சமையல் போட்டியில். ஸோ அதனால் வந்து கிஃப்ட் பண்ணாதான் சொல்லி கொடுப்பாங்க. ஓ thank you அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்த்தா வந்து ஏதோ கிச்சன் டூல் போல், லைக் நைஃப் நினைக்கிறேன். Thank you சொல்லிட்டு அவரும் உள்ளே போவார் ஸ்மைல் பண்ணிகிட்டே. அப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் எப்பவும் போல் ஒர்க் போயிட்டுருக்கும். ஹெங் வந்து சமையல் பண்ணுவார், ஷெங் வந்து வெயிட்ரஸாக ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஷெங் கையில் வந்து அடிபட்டிருக்கல, சீனியர் ஷெங் கையில். ஸோ வந்து ஃபுட் சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த பாத்திரத்தை கீழே போடுற மாதிரி வந்துட்டு வச்சிருவாங்க டேபிளில் கரெக்டாக. பட் இதை வந்து மேனேஜர் பார்த்துருவார். மேனேஜர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ஒர்க் முடிஞ்சோடனே ரூம் கூப்பிட்டு போயிட்டு சொல்லுவார், உங்களுக்கு தெரியாதா நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு, ஐ மீன் நம்ம ஒர்க் எவ்வளோக்குள்ளே க்ளீனாக இருக்கணும்னு தெரியாதா, ஏன்னா நம்ம வந்து ஃபுட்டு ஃபுட்டு இதில் ஒர்க் பண்ணுறோம் சொல்லிட்டு சீனியர் ஷெங்கை வந்து சரி உங்கள் கை காட்டு அப்படின்னு காட்டுவார். உடனே அவங்க காட்டவே மாட்டாங்க. காட்டு என்ன பண்ணுற அப்படின்னு காட்டின உடனே பேண்டேஜ் இருக்கும். அதை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக பிளட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளட்டான கையில் தான் வந்து நம்ம கஸ்டமருக்கு நீ சர்வ் பண்ணுவியா, அவங்க ஃபுட்டில் எப்படி க்ளீனாக இருக்கும், உனக்கு அறிவு இல்லையா, அவங்க எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா என்ன ஆகும் நம்ம நிலமை அப்படி சொல்லி பயங்கரமாக திட்டுவார். இதை வந்து செஃப் ஹெங் வந்து வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பார். அவர் கஷ்டமாக தான் இருக்கும், பட் என்ன பண்ண முடியும் அவராலையும். அப்புறம் சீனியர் ஷெங்கும் சாரி சாரி அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த மேனேஜர் சொல்லுவார், சரி எல்லாருமே வெளியே போங்க சீனியர் ஷெங் தவிர அப்படி சொல்லிடுவாங்க. உடனே வந்து எல்லா ஒர்க்கர்ஸும் வந்து ஒர்க் முடிஞ்சு கிளம்பிடுவாங்க. அப்போ எல்லாரும் பேசிட்டே போவாங்க, ஐயோ ஒரு வேளை இவ்வளோ ஒர்க்கை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்னா. அப்போ அந்த பொண்ணு சொல்ல, ஒர்க் விட்டுலாம் தூக்க மாட்டாங்க, தூக்குனா நம்ம தான் இவளோட ஒர்க்கை சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும் ஆச்சோன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து செஃப் ஹெங்குக்கு வந்து மனசே கேட்காது, அதனால வெளியவே வெயிட் பண்ணுவார். சீனியர் ஷெங் வர வரைக்கும் வெளியே வெயிட் பண்ணலாம். ரொம்ப நேரம் ஆகிடும், மிட் நைட்டாக ஆகிடும், இன்னும் வந்திருக்கே மாட்டாங்க, என்னடா ஆச்சு வேணும் வரலன்னு சொல்லிட்டு வெளியே உள்ளே போய் பார்ப்பாரு. ரெஸ்டாரண்ட்குள்ளே பார்த்தா உள்ளே எல்லாம் லைட் ஆஃப் பண்ணியிருக்கும், எல்லாம் க்ளோஸ்டாக இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு வே இருக்குது ஓகேவா. நார்மலாக ஃப்ரண்ட் டோர் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து என்னென்னா அந்த ஒர்க்கர்ஸ்க்காக பேக் டோர் மாதிரி இருக்கும்ல அங்கே. ஸோ ஒரு வேளை சீனியர் ஷெங் வந்து ஃப்ரண்ட் டோர் வழியாக போயிருப்பாங்கன்னு நினச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் இங்கே நம்ம சீனியர் ஷெங்கை காட்டுறாங்க. அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து அந்த மேனேஜர் கூட உட்காந்து ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவரும் வந்து ஃபுட்லாம் சர்வ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்ல விதமாக தான் பேசுவார். முன்னாடி ரொம்ப ஹார்டாக பேசுவார். அப்படி பேசாமல் சொல்கிறாரு, நானும் காலேஜ் படிக்கும்போது எங்கள் அங்கிள் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே வந்து சும்மா ஸ்டே பண்ண முடியாதுல்ல, அதனால அவங்க பசங்களுக்கு நான் டியூஷன் எடுத்தேன். அந்த டியூஷன் எடுத்ததுனால வந்து எனக்கு வந்து அந்த ரூம் ரூம் ரெண்ட் இதெல்லாம் வந்து என்னால் பே பண்ண முடிஞ்சது. பட் காலேஜ் ஃபீஸ்லாம் பே பண்ண முடியல. எனக்கு புரியுது இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும், என்னால் இப்போ உன் நிலைமை புரிஞ்சுக்க முடியுது, உனக்கு கூட ரொம்ப டயர்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே சீனியர் ஷெங்கும் அப்படியே முடிச்சுட்டு பேபேன்னு இருப்பாங்க. Because அவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஆக்வர்டாக தானே இருக்கும், சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் அந்த மேனேஜரே வந்து கேபில் சீனியர் ஷெங்கை கூப்பிட்டுட்டு போயிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணுவார் அவங்க ரூமில். அந்த ரூமில் ரூமுக்கு போகிற அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் தான் வந்து செஃப் ஹெங்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஏன்னா இவன் இன்னும் வீட்டுக்கே போகல, சேஃபாக தான் போகிறாளா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அப்போ வந்து மேனேஜர் கூப்பிட்டு வந்து ட்ராப் பண்ணுறதை பார்த்துட்டு இவருக்கு ஒரு மாதிரி மனசே கஷ்டமாயிடும். அப்புறம் அடுத்த நாள் ஆகுது. ரெஸ்டாரண்ட்டில் எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, நம்ம சீனியர் ஷெங் இருக்காங்களா, அவங்க வெயிட்ரஸாக தானே இருப்பாங்க, அங்கே நிற்காம வந்து கேஷியராக இருக்காங்க பில்லிங்கில். ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து வெயிட்ரஸாக இருக்கிறதுன்னா அவங்க கூட இருக்க கோ ஒர்க்கர்ஸ் அவங்க தான் வெயிட்ரஸாக இருக்காங்க, இவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கூட இருக்க கோ ஒர்க்கருக்கு செம்ம பொறாமையாக இருக்குது, என்னடா இவ ஒரே நாளில் போயிட்டு கேஷியராக இருக்கா. ஆக்சுவலி கேஷியருக்கும் வெயிட்ரஸும் ஒரே அளவு தான் சேலரி வருது போல். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கடுப்பாயிட்டு போவாளா. உள்ளே போயிட்டு அந்த செஃப்லாம் ஒர்க் பண்ணுவாங்களா, அங்கே போய் தானே இவங்க ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க, பாருங்களேன் நேற்று நைட் அவங்க அந்த மேனேஜர் எவ்வளோ கோவமாக கத்துனாரு, பட் இன்னைக்கு காலையில் பார்த்தா அப்படியே சீனரிலாம் மாறி போயிருக்கு. இவன் நான் கேஷியராக இருக்கா, ரெண்டு பேருக்கும் ஒரே சேலரி தான், பட் அவளோட வேலை ஈஸி, என்னோட வேலை கஷ்டம், எனக்கு பிடிக்கவே இல்லை, அது எப்படி எப்படி ஆகும், என்னமோ நடந்திருக்கு அவங்க கூட நேற்று, அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ மாற்றம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவாள். இதெல்லாம் வந்து செஃப் எங்கோ கேட்டுன்னு இருப்பாரு. அவர் கோவமாக வரும். உடனே இந்த மாதிரி காசிப் பண்ணாமல் ஒரு வேலை என்னமோ அதை போய் பாரு அப்படின்னு கத்தி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிடும். இப்போ நம்ம ஜின் காட்டுறாங்க, அதான் ஸ்டைலாக இருப்பாங்களா அந்த பொண்ணு. அவங்க வழக்கம் போல் வந்து அந்த கிளப்பில் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அங்கிள் கூட தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்க அந்த ரூமில். அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து முன்னாடியும் ரூம்க்கு வரல போல இருக்குது, இவங்க ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிருந்து ரூம்க்கே வரல போல இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அங்கிள்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க போல. அப்போ அந்த அங்கிள் வந்து சொல்லுவார், சரி பேசாம நீ அவருக்கே கால் பண்ணி கேட்டுறேன் அப்படின்னும் போது உடனே நம்ம ஜின் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாது ஒரு மேல் ஃபீமேல் ரிலேஷன்ஷிப்ன்றது வந்து ஒரு சீசா மாதிரி, நம்ம கீழே இறங்கும் போது அவங்க மேலே போவாங்க, இது தேவையில்லாத வேலை, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அமைதியாக இருந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு டெய்லி நைட் மேர்ஸ் வருது, அந்த ரூமுக்கு அதான் என் பாய் ஃப்ரெண்டோடைய கெஸ்ட் ஹவுஸ் போனதுலேருந்து எனக்கு தூக்கம் கூட ஒழுங்கா இல்லை அப்படின்னு புலம்புவாங்களோ. உடனே அந்த அங்கிள் ரொம்ப யோசிச்சுட்டு, சரி உனக்கு என்ன நைட் மேர் வருது, அப்படி என்ன தான் வரும் அப்படின்னு உடனே, அதுவா அது வந்து நான் ஒரு தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி இருக்கும், அந்த வாட்டர் ரொம்ப டார்க்காக இருக்கும், அங்கே வந்து இன்னொரு பொண்ணு இருப்பா, அவள் என்னை பார்த்து முறைச்சிட்டே இருப்பா, அவள் கண்ணு பார்க்கறதுக்கு வந்து மிருகத்தோட கண்ணு மாதிரியும் இருக்கும், மனுஷனோட கண்ணு மாதிரியும் இருக்கும், அப்படியே முறைச்சிட்டே இருப்பா, அது ரொம்ப கஷ்டமான விஷயம், இந்த மாதிரி கனவு டெய்லி வர்றதுனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் வந்து புலம்புவாங்க. இது கேட்டுட்டு அந்த அங்கிளுக்கு ஒரு மாதிரி ஆகுது, கோவம் வருது, கஷ்டமாக இருக்குது, எல்லாம் கலந்து ஒரு ஒரு மாதிரி ஆகுறாரு. அப்போ பார்த்து வந்து அவங்க ஜின்னோட பாய் ஃப்ரெண்ட் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இன்றைக்கும் என்னால் வர முடியாது, நான் ஒர்க்லாம் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னோன்னா, ஓகே எனக்கு புரியுது, பாய் பாய் அப்படின்னு வச்சுருவாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த அங்கிள் வந்து அந்த அங்கிள்கிட்ட வந்து நம்ம ஜின் கேட்பாங்க, சரி எனக்கு டெய்லி நைட் மாதிரி வருது, தனியாக படுக்க பயமாக இருக்குது, நீங்கள் வேணால் இன்றைக்கி அங்கே வரீங்களான்னு. அதுக்கப்புறம் இவர் சைலண்டாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஜின்னே சொல்லிடுவாங்க, ஓ ஆமாம் ஆமாம் அது என்னோட பாய் ஃப்ரெண்டோட ஹவுஸ் இல்லை, நான் ஒரு மென்னை அங்கே கூப்பிட்டு போகிறது சரியாக இருக்காது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே இவர் வந்து இவரோட ஃபுல் தாட், இந்த அங்கிளோட ஃபுல் தாட் வந்து இவங்க அந்த நைட் மேர் பற்றி பேசுனாங்களா அதை பற்றி தான் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருக்காரு. அவரால் இங்கே இருக்கவே முடியாது, ஓடி போயிட்டு வாஷ்ரூம் போயிடுவார். வாஷ்ரூம் போயிட்டு அழுதுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுவார். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஜின் வந்து அந்த அங்கே சர்வ் பண்ணுவாங்களா அந்த வெயிட்ரஸ், அவங்க கிட்டே கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு டெய்லி கெட்ட கனவு வருது, இதுக்கு என்ன நீ சஜஸ்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒயின் அடிங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவார் அவர்.
அப்புறம் அந்த அங்கிள் வாஷ்ரூம் போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது இங்கே ஜின் இருக்க மாட்டாங்க, கிளம்பியிருப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் காட்டுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து என்னென்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல சீனியர் ஷெங், அவங்க வந்து கிளம்பிட்டு இருப்பாங்க ஒர்க்லாம் முடிச்சு. அந்த நேரம் பார்த்தா அதான் அந்த ரூம் இருக்கும்ல, ஆளாளுக்கு அவங்க பொருள்லாம் வச்சிருப்பாங்களே, அந்த ரூம்ல இருந்து எல்லாருமே கிளம்பிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தா அந்த மேனேஜர் வந்துட்டு, ஷெங் நீங்கள் வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போகாதீங்க, நேற்று மாதிரி இன்றைக்கும் நம்ம பில்லிங் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்குது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம ஷெங் ஆ ஓகே ஓகே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கூட இருக்க கோவர்க்கர்ஸ்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம ஷெங் வெளியே வந்துடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, அவங்க ஃபோனு எதையோ உள்ளே மறந்து வச்சிருவாங்க. சரி அதை எடுக்கலாம் திரும்பி உள்ளே போகிறப்போ அங்கேருந்து கோவர்க்கர்ஸ் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் காசிப் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு எவ்வளோ வெக்கமே இல்லாமல் அலையிறாள், மேனேஜருக்கு தான் ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இருக்குன்னு தெரியும்ல, இவ இப்படி அலையிறா அப்படின்னு உடனே கூட இருக்க இன்னொரு பொண்ணு சொல்லுது, ம் ஆல்ரெடி ஹெங்குக்கு வேற இவளை பிடிக்கும் போல, நான் மட்டும் இவ பிளேஸ்ல இருந்திருந்தா வேறு யாருமே எனக்கு என்ன என்னால் லைக் பண்ணியிருக்க முடியாது ஹெங் தவிர அப்படின்னும் போது இவங்க காசிப் பண்ணுறதெல்லாம் கேட்டு இவங்களுக்கு நம்ம ஷெங்க்கு ஒரு மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கோச்சுட்டு ஃபோனை கூட உள்ளே எடுக்க மாட்டாங்க, வெளியே போயிடுவாங்க. அங்கே வெளியே சரின்னு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பும் போது என்னென்னா நம்ம ஷெஃப் ஹெங் இருக்கார்ல, அவர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு நம்ம ஷெங்காக. இவங்க வந்த உடனே எதுவுமே பேசிக்க மாட்டாங்க, அமைதியாக வந்து பஸ் ஸ்டாப் போயிடுவாங்க. பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு நின்றுட்டு இருக்கும்போது நம்ம செஃப் ஹெங் கேட்பாரு, நேற்று நான் உனக்காக வெயிட் பண்ண பேக் டோர்லன்னும் போது நம்ம ஷெங் சொல்லுவாங்க, நேற்று வந்து மேனேஜர் தான் என்ன ட்ராப் பண்ணாரு அப்படின்னு. சரி ஓகே, உனக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, நம்ம கோவாக்கர்ஸ்லாம் உன்னை பற்றி என்ன காசிப் பண்ணுறாங்க உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செஃப் ஹெங் கேட்பாரு. உடனே அப்படியே இவங்க அமைதியாக இருப்பாங்க. இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பஸ் வந்துருமா, இவங்க பாட்டுக்கு ஏற போவாங்க. அப்போ கையை பிடிச்சிட்டு சொல்லுவாங்க, தயவு பண்ணி சொல்லு, எதுவுமே நான் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செஃப் ஹெங் கேட்பாங்க. உடனே இப்போ நான் எதுவுமே நடக்கலன்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு ஷெங் கேட்பாங்களா. உடனே கண்டிப்பாக நான் நம்புவேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். நம்ம ஷெங் வந்து கையை உதறி விட்டு பஸ்ல ஏறி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம ஷெங் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. வர வழியில் பார்த்தா ஒரு கேப் வேகமாக போகும். அது உள்ளே இருந்து நம்ம ஜின் இருக்காங்களே, அவங்க ரூமுக்கு வந்திருப்பாங்க. வேகமாக ரொம்ப ட்ரிங்க் பண்ணியிருப்பாங்க, நிற்கவே முடியாமல் வேகமாக ஓடி போய் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுவாங்க வாமிட் பண்ணுறதுக்கு. அங்கே ரூம்மேட்ஸ் எல்லாம் ஒன்றுமே புரியாமல் பார்ப்பாங்க. Because இவங்க வந்து ரூம் ரூமை விட்டு போயிட்டாங்கல்ல, வேறு அவங்க பாய் ஃப்ரெண்ட் வீட்டில் தானே ஸ்டே பண்ணுறாங்க. இப்போ இவங்க இங்கே ரூம்மேட்டே கிடையாது, ஓகேவா. அதனால எல்லாரும் வித்தியாசமாக பார்ப்பாங்க, இவ எதுக்குடா இங்கே வந்திருக்கான்ற மாதிரி. அப்புறம் நம்ம ஜின் வந்து வாஷ்ரூம்லேருந்து வெளியே வந்துட்டு அப்படியே அவங்களால நிற்க கூட முடியாது, தள்ளாடி தள்ளாடி வருவாங்க. சாரி சாரி நான் உங்கள் வாஷ்ரூம் தெரியாமல் யூஸ் பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதோ இப்போ நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஹேண்ட்பேக் எடுக்க வருவாங்க. அப்போ எடுக்க வரும்போது வந்து அந்த இடத்துல அவங்க பேய் இருக்குன்னு நம்புனாங்களா அந்த ஷூ ரேக்கில், அந்த ரேக்கை பார்த்து இவங்க சொல்லுவாங்க, இது கண்டிப்பாக இங்கே இல்லை, என் கூட தான் என் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், டெய்லி எனக்கு இது கனவுல வருது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவாங்க. இதை வந்து ரூம்மேட்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம சென்ஷன் லின்னு டாங் டாங் எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் பயந்து போய் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க முடியாமல் எழுந்திரிச்சு போகிறப்போ கீழே விழ போவாங்களா. அப்போ அங்கேருந்து சென்ஷன் இருக்காங்க, ஓடி வந்து நம்ம ஜின்னை பிடிச்சிடுவாங்க. பிடிச்ச உடனே நம்ம ஜின் வந்து சென்ஷன் அப்படி சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஏன் நீ இவ்வளோ முட்டாளாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க மேலேயே விழுந்துடுவாங்க. ரெண்டு பேரும் கீழே விழுந்திருப்பாங்க. அப்போ ஜின் சொல்லுவாங்க, நீ வந்து முதல்ல உன் பாய் ஃப்ரெண்டை டேட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணு, நீ ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்க, எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு நீ, உனக்கு புரியுதா அப்படின்னு புலம்புவாங்க. உடனே வந்து உனக்கு என்ன வந்துச்சு அப்படி சொல்லிட்டு இவங்க முறைப்பாங்களா. அப்போ வந்து நம்ம ஜின் சொல்லுவாங்க, உனக்கு புரியுதாடி, ஏன்டி இப்படி இருக்க, நீ எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், உன்னை யாரும் ஹர்ட் பண்ணிடுவாங்களோன்னு. ஏன்னா உன்னை பார்த்து எவ்வளோ நாள் பொறாமப்பட்டிருக்கேன் தெரியுமா, ஏன்னா நீ அந்தளவுக்கு ஒரு நல்ல பொண்ணு, ஆனால் நீ அவ்வளோ ஒரு மோசமான ஒரு பையனை போய் டேட் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சென்ஷனுக்கு எதுவுமே பேசக்கூட முடியாது. ஆனால் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்களா. அதுக்கப்புறம் ஜின்னை தள்ளி போட்டுட்டு எஞ்சி ரூமுக்கு போயிடுவாங்க. லூசு பொண்ணு ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து வேற ஒருத்தவங்க வீட்டில் எப்படி புலம்பிட்டு இருக்கா பாருன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போய் ரூமுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம ஜின்னை வந்து அவங்க ரூமில் கூட்டு போய் படுக்க வச்சுடுவாங்க. படுக்க வச்சுட்டு நம்ம சீனியர் எங்கே இருக்காங்களா அவங்க தான் வந்து பிளாங்கெட் எடுத்து வந்து ஜின்னுக்கு போர்த்தி விடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க தூங்குனதுக்கப்புறம் நம்ம சென்ஷனுக்கும் மனசு கேட்காதா பிளாங்கெட் எடுத்து வந்துட்டு ஜின்னோட ரூமுக்கு போய் பார்ப்பாங்க. பார்த்தா ஆல்ரெடி யாரோ பிளாங்கெட் போட்டு வச்சிருப்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சென்ஷன் போயிடுவாங்க. இப்போ வந்து நம்ம சீனியர் ஷெங் நினச்சி பார்க்குறாங்க. என்னன்னா வந்து அந்த மேனேஜர் இருக்கார்ல, கேபில் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து சொல்கிறாரு, நீ இனிமேல் கேஷியராகவே ஒர்க் பண்ணிக்கோ, வெயிட்ரஸாக வேணாம். அதே மாதிரி உனக்கு இதுக்கப்புறம் ஏதாவது கஷ்டம்னா என்கிட்ட ஷேர் பண்ணு, அப்புறம் உன் நெயில்ஸ் பார்த்துக்கோ, இன்னும் சரியாகலைன்னு நினைக்கிறேன், ஒழுங்காக உன்னை பற்றி டேக் கேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது லைட்டாக வந்து நம்ம ஷெங் ஸ்மைல் பண்ணிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து எதுனாலும் என்கிட்ட சொல்லு என்ன சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரில் இவங்க நம்ம சீனியர் ஷெங்கோடைய தொடையில் கை வச்சு இப்படி டேப் பண்ணுறாரு. அப்போ வந்து நம்ம ஷெங்க்கு புரியுது இவங்க என்ன இன்டென்ஷனை தொ தொடுறாங்க, என்ன இன்டென்ஷனில் நமக்கு இவ்வளோ ஆஃபர் பண்ணுறாங்கன்னு நம்ம ஷெங்க்கு புரியுது. பட் இவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் மார்னிங் ஆகிடுது. அப்போ வந்து நம்ம ஜின் இருக்காங்களே அவங்க தூங்கி எழுந்துச்சு பார்க்குறாங்க. ஐயோ நம்ம இங்கே வந்து தூங்கியிருக்கோமா, எல்லோரும் என்ன நினைக்க போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பிளாங்கெட்லாம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்ப்பாங்க. வெளியே வந்து பார்த்தா அன்றைக்கி க்ளீனிங் டே போல் எல்லாரும் மாறி மாறி க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க வந்தோடனே எல்லாரும் அமைதியாயிடுவாங்க. அப்போ வந்து நம்ம ஜின் வந்து இந்த மாதிரி சாரி நேற்று நடந்ததுக்கு நான் உங்க எல்லாருக்கும் நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. அப்புறம் அந்த பிளாங்கெட்டை மடித்து வச்சுட்டு நம்ம ஜின் வந்து கிளம்பிடுவாங்க. அந்த ஃபுட் ட்ராக் கிட்ட போயிட்டு ஷூ போட்டுன்னு கிளம்புவாங்க. கிளம்பி போகிறப்போ வந்து நம்ம டாங் டாங் இருக்காங்களே கேட்பாங்க, இந்த மாதிரி அந்த பேய் உங்கள் கூட வந்துருச்சுன்னு சொன்னல ஜின், அப்படியா உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆ அப்படியா நான் சொன்னேன் அப்படின்னோடனே, ஏ உனக்கு ஞாபகம் இல்லையான்னு, ஆ இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜின் சொல்லுவாங்க. அப்போ டாங் டாங் சொல்லுவாங்க, அந்த பேய் உன் கூடலாம் வரலன்னு நினைக்கிறேன், இங்கே தான் இருக்குது அப்படின்னு. அப்புறம் ஏன் எனக்கு டெய்லி நைட்டு கெட்ட கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் புலம்புவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக கிளம்ப போவாங்களா. கிளம்ப போகிறப்ப உங்களுக்கு மனசே கேட்காது. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்து நேற்று நடந்ததுக்கு சாரி, பட் என்னைய திரும்பி இந்த ரூமில் ஏற்றுக்கிறீங்களா நீங்கள் எல்லாரும், எனக்கு உங்கள் கூடவே சேர்ந்து வாழணும்னு ஆசையாக இருக்குது, நான் இந்த ரூம்லேயே திரும்பி வாழட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன், நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், பட் ஆனால் இருந்தாலும் எனக்கு உங்கள் கூட தான் சேர்ந்து இந்த ரூமில் வந்து ரூம்மேட்டாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ யாருமே எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்களா. அப்புறம் நம்ம டா ஜின் கிளம்பிடுவாங்க. அப்போ நம்ம இங்கே குரூப்பாக வந்து ரூம்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருப்பாங்க. டாங் டாங் சின்ன, அதுக்கப்புறம் ஐ மீன் சாரி டாங் டாங் லென்னு சென் சென்னு, அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஷெங் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணு இன்டர்வியூ எடுப்பாங்க. ரூம்மேட்காக தான் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்குல்ல, இன்னொரு பொண்ணு வந்திருக்கும் போல். அந்த பொண்ணு ரொம்ப ஷையாக பயந்து பயந்து அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இன்டர்வியூலாம் முடிஞ்சு கிளம்பு பாய் பாய் சொல்லிட்டு. அப்போ வந்து சொல்லுவாங்க எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு. அப்புறம் இன்னும் ஆமாம் எனக்கும் இந்த பொண்ணு பிடிக்கலன்னு பேசிப்பாங்க. அப்போ வந்து டாங் டாங் சொல்லுவாங்க, லைஃப்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும், அந்த பொண்ணு ரொம்ப போரிங்காக இருக்குல்ல, ஜாலியாக கலர்ஃபுல்லாக லைஃப்பை வாழணும், நம்மளுக்குலாம் அந்த பொண்ணு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிப்பாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டாங் டாங் கேட்பாங்க, பேசாமல் நம்ம வேணா ஜின்னையே திரும்பி இங்கே வர சொல்லலாமா, சென் நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. உடனே சென்ஜனும் எதுவுமே சொல்லாமல் எனக்கு தெரியாதுப்பா நான் தூங்க போகிறேன் அப்படின்னு போயிடுவாங்க. Okay thanks princess Chen permission கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சென் சென்னும் சிரிச்சுட்டே போய் படுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் குரூப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த குரூப்பில் எல்லாரும் இருப்பாங்கல்ல, நம்ம லின்னு, டாங் டாங்கு, செ ஷெங்கு, அதுக்கப்புறம் சென் சென்னு, அப்புறமேட்டுக்கா நம்ம ஜின், அஞ்சு பேருமே இருக்காங்க. அப்போ எல்லாருமே டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. முதல்ல டாங் டாங் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கெபாப் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, குரூப் விட்டு லெஃப்ட் லெஃப்ட் ஆகிட்டாங்களா என்ன ஜின் அப்படின்ட்டு. இல்லை இல்லை நான் இங்கே தான் இருக்கேன், என்ன வேணும் அப்படின்னும் போது, இல்லை ஜின் வாங்கி கொடுக்குற கெபாப் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் சொல்லுவாங்க. உடனே உனக்கு வேணும் நீயே வாங்கி தின்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கி கொடுத்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும், பேசாமல் வாங்கிட்டு ரூமுக்கு வாங்க, இனிமேல் நம்ம எல்லாரும் ரூம்லேயே ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம லின்னும் வந்து ஆமாம் நீங்கள் திரும்பி ரூமுக்கே திரும்பி வந்துடுங்க, நான் கொஞ்ச நாள் தான் இங்கே வந்து ஆகுது, ஸோ எனக்கு இதை சொல்ல தகுதி இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் திரும்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சீனியர் ஷெங்கும் வந்து ஆமாம் கம் பேக் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சென்சனும் பார்த்துன்னு தான் இருப்பாங்க, நம்ம ஜின்னும் பார்த்துன்னு தான் இருப்பாங்க. பட் ஜின் இன்னும் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சென்சன் தானே போக சொன்னாங்க, அப்போ சென்சன் சொன்னால் தானே வர முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சென்சன் டெக்ஸ்ட்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. அப்புறம் சென்சனும் டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாரும் உன்னை கூப்பிடுறாங்கல்ல, நீ மட்டும் வரலன்னா உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னுக்கு டெக்ஸ்ட் பண்ணுவாங்களா. உடனே ஜின் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, ஆ thanks வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் தான் காட்டுறாங்க, நம்ம ஷெங் ஒர்க் பண்ணுற ரெஸ்டாரண்ட். ஸோ இந்த டெக்ஸ்டெல்லாம் பார்த்துட்டு ஷெங் வந்து ஸ்மைல் பண்ணிட்டு வெளியே குப்பை போடலான்னு வருவாங்களா. அங்கே தான் வந்து அந்த செஃப் ஹெங்கும் உட்காந்துட்டு இருப்பார். அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போது செஃப் ஹெங் கூட ஒர்க் பண்ணுற இன்னொரு செஃப் வந்து ஓடி வந்து நான் உன்னோட ஷார்ப்னர் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதான் நம்மளுடைய ஷெங் கிஃப்ட் பண்ணாங்களா அந்த டூல் தான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார். உடனே நம்ம செஃப் ஹெங் வந்து உடனே பிடுங்கி வச்சுப்பாரு. ஆஹா இதெல்லாம் நீ இது ஏன் எடுத்த, தொடவே கூடாது இது நீ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஷெங் பார்த்துட்டு இருப்பாங்களா. அதுக்கப்புறம் இவர் பிடுங்கி வச்ச உடனே நீ ரொம்ப செல்ஃபிஷாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஃப் போயிடுவார். அப்போ வந்து செஃப் ஹெங் வந்து சாரி நான் இனிமேல் இதை பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் ஷெங் கிட்ட சொல்லுவாங்க. சீனியர் ஷெங் சிரிச்சிடுவாங்க. உடனே இவருக்கும் ஸ்மைல் வந்துடும். அந்த நேரம் பார்த்து ஷெங்க்கு ஒரு கால் வரும். யாருன்னு பார்த்தா ஷெங்கோட அம்மா தான் கால் பண்ணிவிட்டு அவங்க தம்பிக்கு ஏதோ எமர்ஜென்சி போல் சரின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. உடனே இவங்க அவசரமாக எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு வேக வேகமாக ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க அம்மா அழுவாங்க, நாலு வருஷமாக நீ அம்மாக்காக தான் உயிரை பிடிச்சிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும்டா, என்னை விட்டு போகாத போகாதன்னு அழுவாங்க. அந்த நேரம் பார்த்து டாக்டர் ஓடி வந்து இல்லை இல்லை அவர் திருப்பி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு, முன்னாடி மாதிரி கோமாக்கே வந்துட்டாரு, ஐ மீன் டெத் வரைக்கும் போயிருப்பார் போல அவங்க தம்பி, அப்போ திருப்பி இப்போ கோமாக்கே வந்துட்டாரு அப்படின்னு அவங்க அம்மா நல்ல வேலை அப்படி சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. பட் இதை பார்த்துட்டு வந்து ஷெங்க்கு கொஞ்சம் வருத்தமாக தான் திரும்பி போவாங்க. ஒரு வேளை இறந்துருவாங்கன்னு நினச்சி வந்திருப்பாங்க போல. பட் அவங்க தம்பி திரும்பியும் கா- கோமாலே போயிட்டார்ல, ஸோ ஒரு மாதிரி சோகத்திலேயே திரும்பி போவாங்க. அப்புறம் இங்கே ரெஸ்டாரண்ட் காட்டுவாங்க. ரெஸ்டாரண்ட் காட்ட போனேன்னா அந்த போ வைப்பாங்கல்ல வெயிட்ரஸ்லாம் கழுத்தில், அந்த அது வந்து நம்ம ஷெங்கோட போ வந்து டேபிள் அப்படியே இருக்கும். ஒன்று இது வந்து இவ ஏன் விட்டுட்டு போயிருக்கா, ஏதோ எமர்ஜென்சி போலன்னு சொல்லிட்டு செஃப் ஹெங் வந்து எடுத்து வச்சுப்பாரு.
அப்புறம் ஒர்க் முடிஞ்சு அந்த போ எடுத்து வச்சுட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு செஃப் ஹெங் வந்து. அப்போ வந்து நம்ம சீனியர் ஷெங்கும் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிட்டர்ன் ஆவாங்களா. ரிட்டர்ன் ஆகிட்டு பயங்கர டல்லாக இருப்பாங்க நம்ம சீனியர் ஷெங் வந்து. அவங்களால நிற்க கூட முடியாது. அவங்க ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது என்னமோ ஆன மாதிரி இருப்பாங்க. அப்போ செஃப் ஹெங் பார்த்துட்டு இதோ இதோட உன்னோட போ வந்து விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி கொடுப்பாங்க. உடனே அதை சீனியர் ஷெங் வாங்கி வச்சுட்டு அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படியே அமைதியாக செஃப் ஹெங் கிட்ட வருவாங்க. வந்துட்டு அவங்க செஸ்ட்டில் தலையை சாய்ச்சிப்பாங்க. சாய்ச்சிட்டு என்னால் முடியல, நாலு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது, ஆனால் அவன் இன்னும் சாகவே இல்லை, நான் எவ்வளோ மோசமாக இருக்கேன்ல, அவன் சாகணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கே தெரியுது, ஆனால் என்னால் அவன் கூட இந்த மாதிரி கண்டினியூ பண்ண முடியாது, இதே மாதிரி அவன் கோமாளியும் நான் இப்படி ஓடியும் என்னால் க கண்டினியூ பண்ண முடியும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம நம்ம செஃப் ஹெங்க்கும் வந்து ஒரு மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அவங்க கையை ஹோல்ட் பண்ண வருவார். இவங்க டக்குன்னு ஏஞ்சிடுவாங்க. ஏஞ்சிட்டு சரி ஒன்றும் இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அப்போது சீனியர் ஷெங் வந்து ரூமுக்கு வந்துடுவாங்களா. அப்போ கீழே பிஜியில் வரும்போது அந்த பிஜி ஓனர் இருக்காங்கல்ல, அந்த ஆன்ட்டி, அவங்க வந்து இவங்களை கூப்பிட்டு ஷெங்கை கூப்பிட்டு இப்போ தான் ஒர்க் முடிஞ்சு வரையா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, யார் இந்த ஃப்ளவர் வேஸை கீழே எடுத்து வச்சதுன்னு தெரில, இது ஆல்ரெடி ரொம்ப கெட்டு போய் ரூட்டன் ஆகி இருக்குது, நிறைய வார்ம்ஸ் எல்லாம் இருக்கும், முதல்ல நீங்கள் எடுத்து வச்சிருக்கலாம்ல, மேலே ரூம்குள்ளே எதனா வார்ம் வந்துட போது பார்த்துருக்க சில கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்டு போன பொருட்கள்லாம் நீங்கள் உடனே தூக்கி போடணும், அதான் நல்லது அப்படி சொல்லிட்டு போவாங்க. இப்போ இவங்க வந்து ஆல்ரெடி வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காங்களே, இவங்க சொன்னது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. இப்போ நம்ம ஜின்னை காட்டுறாங்க. ஜின் வந்து ரூமில் இருந்து பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் ரூமில் இருந்தாங்களா, அங்கேருந்து பேக் பண்ணிட்டு சந்தோஷமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஐயோ நீ போறியா, உனக்கு நிஜமாயும் இங்கே இருக்க பிடிக்கல போல இருக்கே அப்படின்னு வந்து, ஐயோ அப்படிலாம் இல்லை, கேர்ள்ஸ் கூட வாழ்றது இன்னும் சந்தோஷமாக இருக்கும்ல, ரொம்ப ஃப்ராக்ரண்ட்டாக சாஃப்டாக இருப்பாங்க கேர்ள்ஸ்லாம், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லையே அப்படி சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஹக் பண்ண வரும்போது இவங்க லைட்டாக அவனை ஹக் பண்ண விடாமல் தடுத்து சும்மா ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சரி என் பேக்கை கொஞ்சம் தூக்கி வைக்க ஹெல்ப் பண்ணுறீங்களா, ரொம்ப வெயிட்டாக இருக்காது அப்படின்னு அவரும் சரின்னு போவார். அப்போ வந்து சரி அன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பொண்ணை காமிச்சி அந்த பொண்ணு கூட நிறைய பார்ட் டைம் ஒர்க் பார்க்குற நீ அப்படின்னு நம்ம ஜின்னு ஆமாம் நிறைய பார்ட் டைம் ஒர்க் பார்க்குறா, அதுக்கு என்ன அப்படின்னு, இல்லை அந்த பொண்ணு எனக்கு செட் ஆவாளா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பாரு. அவள் ஒன்றும் என்ன மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க ஜின் வந்து. அப்போ ஜின் வந்து திரும்பி ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நைட் ஆகிடுமா. நைட் ஆனால் நம்ம எல்லாருமே ரூமில் தான் இருப்பாங்க. ரூமில் இருக்கும்போது அழுகு சத்தம் மட்டும் கேட்க, என்னடா இது அழுகு சத்தம் கேட்குதுன்னு எல்லாரும் ரூம்லேருந்து வெளியே வந்து பார்ப்பாங்க. டாங் டாங் நம்ம ஜின் லின் எல்லாரும் வெளியே வந்து பார்த்தா அந்த வாஷிங் மிஷின் கிட்ட வந்து நம்ம ஷெங் தான் உட்காந்து பயங்கரமாக அழுவாங்க. இது வரைக்கும் அவங்க அழுது யாருமே பார்த்ததில்ல. நம்ம ஷெங் இவ்வளோ வீக்காக யார்கிட்டயும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணதில்லை, புரியுதா? அவங்க எமோஷன்லாம் ரொம்ப வெளியே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதனால அவங்க இந்த தடவை ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இதை பார்த்துட்டு டாங் டாங் ஓடி வந்து ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷெங்கிட்ட கேட்கும்போது, இல்லை என் நகம் விழுந்துடுச்சு, இது இவ்வளோ வலிக்கும்னு எனக்கு தெரியாது, அதனால தான் சொல்லிட்டு பயங்கரமாக அழுவாங்க டாங் டாங் கட்டி பிடிச்சி. இந்த இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.